இசைத்துறையில் மறுக்க மறக்க முடியாதவர்களில் ஒருவரான பிரபல தபேலா இசைக்கலைஞர் மேஸ்ட்ரோ ஜாகிர் ஹுசேன் தமது 73வது வயதில் நேற்று காலமானார். நாள்பட்ட நுரையீரல் பிரச்சினையான இடியோபேட்டிக் புல்மோனரி ஃபைப்ரோசிஸ் எனும் நோய் காரணமாக அமெரிக்காவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோ மருத்துவமனையில் கடந்த 2 வாரங்களாக அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். 1951ஆம் ஆண்டு மார்ச் 9ஆம் தேதி பிறந்த ஜாகிர் ஹுசேன் தமது 11வது வயதில் இசைத்துறையில் கால் பதித்தார். பிரபல இசைக்கலைஞர் அல்லா ராக்காவின் மூத்த மகனான இவர் தமது தந்தையை பின்பற்றி தபேலா கலையை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றார். தமது 18வது வயதிற்குள் அனைத்துலக அளவில் இசைப்பயணம் மேற்கொண்டு திகைப்பூட்டும் தனி நிகழ்ச்சிகள் மற்றும் உலக இசைக்கலைஞர்கள் உடனான முன்னோடி கூட்டு படைப்புகளின் வழி இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் தபேலாவின் நிலையை உயர்த்தினார். 1990இல் சங்கீத நாடக அகாடமி விருதை பெற்ற ஜாகிர் ஹுசேன் இந்தியாவின் தேசிய இசை, நடனம் மற்றும் நாடக அகாடமியான சங்கீத் நாடக அகாடமி வழங்கிய இந்த அங்கீகாரத்தை பெற்ற இளைய இசைக்கலைஞர்களில் ஒருவராவார். மேலும் இவ்வாண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெற்ற 66வது கிராமி விருதுகள் விழாவில் வென்ற 3 விருதுகள் உட்பட ஜாகிர் ஹுசேன் இதுவரை 7 முறை கிராமி விருதுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டு 4 முறை அவற்றை வென்றுள்ளார். முன்னதாக 2009ஆம் ஆண்டில் அவர் தமது முதலாவது கிராமி விருதை வென்றார். 2024இல் ஒரே ஆண்டில் 3 கிராமி விருதுகளை வென்ற இந்தியாவின் முதல் இசைக்கலைஞர் என்ற பெருமையும் ஜாகிர் ஹுசேனை சேரும். அதை தவிர்த்து இசைத்துறையில் அவரின் பங்களிப்பையும் அர்ப்பணிப்பையும் பாராட்டி 1988ஆம் ஆண்டில் பத்மஸ்ரீ, 2002ஆம் ஆண்டில் பத்மபூஷன், 2023ஆம் ஆண்டில் பத்ம விபூஷன் ஆகிய உயரிய விருதுகளையும் வழங்கி இந்திய அரசு அவரை கௌரவித்துள்ளது. இசை அமைப்பாளர், தாளவாத்திய கலைஞர், இசை தயாரிப்பாளர் மற்றும் திரைப்பட நடிகர் என்று பல்வேறு பரிணாமங்களை கொண்ட அவரின் மறைவிற்கு உலகளவில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டு வருகிறது.